வணக்கம் மக்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் 10th and 8th 12th 3 இதில் பாஸ் ஆகிருந்து உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கீங்களா? உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி தெளிவாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா மட்டும் போதும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த செலெக்ஷன் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா BSF, அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுடைய 2024 ரெக்கமெண்ட் விட்டுருக்காங்க. எவ்வளோ காலியிடங்கள் இருக்குது, என்னென்ன கல்வி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அப்புறம் என்னென்ன ஏஜில் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம், என்ன செலெக்ஷன் ப்ராசஸ், என்ன எப்படி இருக்கும் எக்ஸாமு, எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அது இந்த வாங்க இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் 12th pass ஆகிருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா BSF central government job வந்து கிடச்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். உங்களை எங்கெங்கே வேலைக்கு போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியா முழுவதுமே உங்களுக்கு வேலைக்கு போடுவாங்க. கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/12/2024, இன்னையோட கடைசி நாள். இதோடைய இது பார்த்தீங்கன்னா 275 வேக்கன்சி இருக்குது. அதாவது எல்லாமே கான்ஸ்டபிள் தான், எல்லாமே GD தான். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேருந்து 2024 ரெக்கமெண்ட் விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி எஜுகேஷன், அதாவது குவாலிஃபிகேஷன் என்ன, அப்புறம் உங்களுடைய உடல் தகுதி தேர்வு என்ன. உடல் தகுதி தேர்வுனா உங்களுக்கு physical test and medical test, document டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 3 டெஸ்ட்டு வைப்பாங்க. இது 3த்துல நீங்கள் பாஸ் ஆனால் வேண்டி போதும். உங்களுடைய ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் 10th படிச்சிருந்தால் போதும், அதாவது 10th pass ஆகிருந்தால் போதும், குறைந்தபட்ச மார்க்கில், அதாவது ஜஸ்ட்டு பாஸ் ஆகிருந்தால் போதும், நீங்கள் இந்த செலெக்ஷன் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் 10th and 12th முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 170 சென்டிமீட்டர் இருக்கணும். அதே கேர்ள்ஸ் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 157 இருந்தாவே போதும். அது மட்டும் இல்லை, பாய்ஸோடைய செஸ்ட்டு எவ்வளோ எக்ஸ்பெண்ட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா 80 to 85லேருந்து எக்ஸ்பெண்ட் ஆகணும். ஆனால் கேர்ள்ஸுக்கு அந்த மாதிரிலாம் இது தரலை. அதே மாதிரி உங்களுக்கு வயசு எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 23 வயதுல அனைவருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். மறக்காமல் வயசு இருக்கிறவங்க அப்ளை பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கான சேல்ரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்து சேல்ரி உங்களுக்கு 21,700 ரூபா. அதோடு உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோட கடைசியாக எவ்வளோ சேல்ரி வருதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 70,100 ரூபா கிட்ட இதில் நீங்கள் சம்பளம் வாங்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு சும்மா ஸ்கிப் பண்ணிவிட்டு போகாமல் இதை அப்ளை பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாள். என்ன பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி தகுதி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட்டு, இது மூணு மட்டும்தான் இருக்குது. இது மூணுத்துலையும் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும் போதும், உங்களால் இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது, இவ்வளோ ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக சொல்லிட்டேன், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே நம்ம Telegram channel link இருக்குது. அந்த லிங்க்கு தொட்டிங்கன்னா அந்த லிங்க்கில் டேரெக்டாக அப்ளை பண்ண லிங்க்கை நான் வந்து தந்துடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான central and state government job news நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.